Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி ராகி களி குக்கரில் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த டம்ளரில் ரெண்டரை டம்ளர் ராகி மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளருக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டரை டம்ளர் ஆட் பண்ணணும். ரெண்டரை டம்ளர் ராகி மாவுக்கு எட்டு டம்ளர் கவுண்ட் வருது. பாதி அளவு தண்ணியை வந்து நம்ம மாவில் ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாங்க. நாலு டம்ளர் இந்த மாதிரி மாவில் ஆட் பண்ணிடலாம். மீதி நாலு டம்ளர் அடுப்பில் பாத்திரத்தில் கொதிக்க வச்சிடலாங்க. இந்த இதை ஃபஸ்ட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொதி வந்துட்டுருக்குங்க. கட்டிப்படாமல் நல்லா கிளறி எடுத்துக்கலாங்க. ராகியில் நிறைய கால்சியம் மினரல்ஸ் எல்லாம் இருக்குங்க. பெண்கள் இதை வாரத்தில் மூணு நாள் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. எனக்கு பேக் பெயின் ரீசெண்டாக வந்துச்சு. நான் அப்போ டாக்டரை பார்க்கும்போது டாக்டர் எனக்கு இதுதான் சஜஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் ராகியை வாரத்தில் மூணு நாள் சேர்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. அதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த ராகியை ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நம்ம இதை கிளறி விட்டுட்ருக்கலாங்க. அதுக்கப்புறமா நான் நம்ம வந்து இதை குக்கரில் வச்சு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ராகி களிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. ராகி களிக்கு சைட் டிஷ் வந்து நம்மளுக்கு கடலை சட்னி நல்லா இருக்குங்க. புளிச்சக்கீரை செஞ்சு சாப்பிட்டாலும் இதுக்கு காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. பாருங்கள், ராகி களி நம்மளுக்கு கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் குக்கரை அடுப்பில் வச்சுட்டு குக்கரில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சுட்டு இந்த பாத்திரத்தை இதில் வச்சிடலாங்க. இந்த பாத்திரத்தை ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அப்புறமா நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணி ஃபைவ் டு சிக்ஸ் விசில் விட்டோம்னா நம்மளுக்கு ராகி களி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். விசில்லாம் விட்டு ப்ரெஷர் அடங்கிருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். களி நல்லா டார்க்காக இருக்குங்க. நல்லா வெந்து வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா கடலை சட்னி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு வறுத்த கடலையை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆறு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கலாங்க. பத்துலேருந்து பதினஞ்சு பல் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அதை மட்டும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் புளியை ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ராகி களியும் கடலை சட்னியும் காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.